தலித்த முதலமைச்சர் ஆக்குவீங்களா திமுக அப்படின்னு கேட்கறாங்க இல்ல, ஆ. ராசா ஆக்குவீங்களான்னு இவங்க திரும்ப திரும்ப கேட்கறாங்க. கேட்கறாங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, ஆ. ராசா அவர்கள் ஸ்பெக்ட்ரம் ஊழல் பண்ணாத போது அவர் பண்ணாருன்னு ஜெயிலுக்கு அனுப்பிச்சவங்க. இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, திமுக தலைவரா இருக்கிற கலைஞரோ இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களோ ஏதோ பெரிய ஆதிக்க ஜாதி சேர்ந்தவர் முறையே பேசுறாங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப மோசம். நீங்க அண்ணா திமுக எடுத்துக்கிட்டாலும் வேற எந்த கட்சி எடுத்தாலும் திமுக தலைமையை விட ஆதிக்க ஜாதி தலைமை மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல மிக மிக ஒடுக்குமுறைக்கு இல்லாத ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து தான் தலைமைக்கு வந்திருக்கிறாருங்கிறது இவங்க மறந்துடுறாங்க. இன்னைக்கு தலித் சமூகத்துல வந்திருக்கிற தலைவர் கூட அவரை ஆதரிச்சு பேசினா போதும், நீங்க தலித் அட்ராசிட்டிஸை பத்தி கூட பேச வேண்டியது இல்லைங்கிற ஒரு கண்ணோட்டம் எல்லாம் கூட இங்க ஜாதி இந்துக்கள் மத்தியில இருக்குது. பெரும்பான்மை அதை தீர்மானிக்குது. கலைஞருக்கு அந்த பெரும்பான்மையும் கூட கிடையாது. அப்போ ஒடுக்குமுறையிலும் கீழே இருக்கிறாரு. பெரும்பான்மை தமிழ்நாட்டில் நீங்க புள்ளி வரத்தை எடுத்தீங்கன்னா சில ஆயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க, அந்த சாதியில குறைவா இருக்குது. அப்போ மிக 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 ஒடுக்குமுறைக்குள்ளார் சாதி, எண்ணிக்கையிலும் கூடுதல் இல்லாத ஒரு சமூகத்திலிருந்து ஒருவர் திமுகவின் தலைமையாக வர முடியும் என்பது சமூக நீதியின் அடையாளம் தான். எனக்கு முன்னால் எத்தனை மிக வேண்டுமானாலும் போற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு கலைஞர் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவார். அவர் எப்பவுமே வந்து மிக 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 பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு. இதுல என்ன என்ன நினைவுக்கு வருதுன்னா, இப்ப திமுகவை கலைஞரை விமர்சிக்கும் போது இப்ப என்ன பண்றாங்க, பாஜக இருக்கிறவங்க சங்கிகள் பிறப்பாலே சனாதனவாதிகளா இருக்கிறாங்கன்னா அவங்க திமுக விமர்சிக்கும் போது மட்டும் திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை பெரிய தலித் ஆதரவாளனாகவும் தலித் விடுதலைக்கு பாடுபடுற மாதிரி நல்லா பாருங்க. அது வரைக்கும் மிக ஜாதி வெறியரா இருப்பாங்க, சனாதனத்தை தூக்கி நிறுத்தணும்னு பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. திமுக விமர்சிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை தலித் தோழனா சித்தரிச்சுக்கிட்டு இவ்வளவு பேசுறீங்களே, திமுக ஒரு தலித்த நீங்க தலைவர் ஆக்குவீங்களா, தலித்த முதல்வர் ஆக்குவீங்களான்னு ஒரு கேள்வியை திடீர்னு எப்பவுமே இந்த மாதிரியான ரொம்ப நுட்பமா தமிழ் தேசியத்தின் பேர்ல அந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி சொல்றது, இந்த பக்கத்துல என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு தூக்கி வந்து தலித் மக்கள் மீது பாஸ், தலித்தை வந்து நீங்க தலைவர் ஆக்குவீங்களா, தலித்த முதல்வர் ஆக்குவீங்களா ஒரு கேள்வி கேட்கறது. இதுல என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு திமுக குள்ளார இருக்கிறவர்களே ஒரு தலித்தா இருந்தாருன்னா அவரையா நீங்க ஓரம் கட்டுறீங்க, அவரை தலைவர் ஆக்குவீங்களான்னு சிண்டு முடிகிறது. யாரை சொல்லுவாங்கன்னா, நம்ம மரியாதைக்குரிய ஆ. ராசா எம்பி இருக்காங்கல்ல, அவரை அவங்க கார்னர் பண்றாரு, அதுக்கு அவரே பதில் கொடுத்திருக்கிறாரு. இதுல வேடிக்கை என்னன்னா, நீங்க வந்து தலித்த தலைவர் ஆக்குவீங்களா திமுகவுல, தலித்த முதலமைச்சர் ஆக்குவீங்களா திமுகவுலன்னு கேட்கறாங்கல்ல, ஆ. ராசாவை ஆக்குவீங்களான்னு இவங்க திரும்ப திரும்ப கேட்கறாங்க. கேட்கறவங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஆ. ராசா அவர்கள் ஸ்பெக்ட்ரம் ஊழல் பண்ணாத போது அவர் பண்ணாருன்னு ஜெயிலுக்கு அனுப்பிச்சவங்க. அன்னைக்கு ஊழல் பண்ணாருன்னு அவருக்கு எதிராக வந்து அவர் மீது அவதூறு சொல்லி, செய்யாத ஊழலுக்காக அவர்கள் குற்றம் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவதூறு பேசிக்கிட்டு இவனுங்க தான் அந்த பக்கத்துல ஆ. ராசாவை வந்து நீ தலைவர் ஆக்குவியான்னு திமுக நெருக்கடி பண்ணும்போது கேட்கறாங்க. இவர்களுக்கு உண்மையில் தலித் மக்கள் மீதும் அன்பு கிடையாது, இவங்களுக்கு வந்து திமுக அந்த தலித் மக்கள் மீது உங்களுக்கு அன்பு கிடையாது, ஆ. ராசா அவர்கள் மீது அன்பு கிடையாது. ஆ. ராசாவை பயன்படுத்தி கொண்டு திமுக எதிர்க்கிற இந்த நயவஞ்ச வேலையெல்லாம் அவங்க தொடர்ந்து பாக்குறாங்க. இதில் நான் முக்கியமா நீங்க மிக மிக பிற்படுத்தப்பட்டதுன்னு சொல்றதுல ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, திமுக தலைவரா இருக்கிற கலைஞரோ இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களோ ஏதோ பெரிய ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர் முறையே பேசுறாங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப மோசடியானது. நீங்க அண்ணா திமுக எடுத்துக்கிட்டாலும் வேற எந்த கட்சி எடுத்தாலும் திமுக தலைமையை விட ஆதிக்க ஜாதி தலைமை அது எல்லாமே. திமுக தலைமை கலைஞர் நீங்க சொன்ன மாதிரி மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகம்ங்கிறதுல அவரு ரொம்ப ரொம்ப பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல, மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல மிக மிக ஒடுக்குமுறைக்கு இல்லாத ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து தான் தலைமைக்கு வந்திருக்கிறாருங்கிறது இவங்க மறந்துடுறாங்க. அவர் என்னமோ ஆதிக்க, அப்போ திமுகக்குள்ளார ஆதிக்க ஜாதியா இருந்த மற்ற சமூகத்திலிருந்து வராதவர் கூட திமுகவுல வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தலைமைக்கு வர முடியும் என்பதற்கு சாட்சியே கலைஞர் தான். அந்த சூழல் உருவாக்குச்சு. அது போன்ற ஒரு சூழல் உருவாகுனா தலித்தும் தலைமைக்கு வருவாருங்கிறது தான் யதார்த்தம். அப்ப கலைஞரை இவங்க ஆதிக்க ஜாதியா பாக்குற இவங்க அறியாமை இருக்கு பாத்தீங்களா? அப்ப என்னன்னா இயல்பில் திமுக மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியோட பேசணுங்கிறது ஒரு விஷயம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வந்து மிக பின்தங்கிய இப்போ ஒரு ஒரு கலைஞரோட சமூகம் வந்து மிக மிக ஒடுக்குமுறைக்குள்ளார ஒரு சமூகம்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, அது ஒரு பெரும்பான்மை சமூகமா இருந்தா கூட ஒரு ஜாதி செல்வாக்கு இருக்கும்.
இருக்கு இருக்கு.
நீ ஒரு மிக பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்குதுன்னு சொன்னா, மிக பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருந்து இப்ப டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து மிக பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஒடுக்குமுறை சார்ந்திருந்தால் கூட பெரும்பான்மையா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அவருக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. நீங்க எந்த சமூகமா இருந்தாலும் ஒடுக்குமுறைக்கு உள்ளா இருந்த சமூகமா இருந்தா, அது பெரும்பான்மையா இருந்தா அந்த சமூகத்தை ரெப்ரசென்ட் பண்றவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அரசியல் கட்சிகள் கொடுத்துரும். நீங்க தலித் சமூகத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒடுக்குமுறை கூடுதலா இருக்கலாம், வன்முறைகள் கூட இருக்கும். ஆனா எண்ணிக்கை கூட இருக்கும்போது அதை சேர்ந்த ரெப்ரசென்ட் பண்றவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அப்ப கலைஞரோட சமூகத்துக்கு எண்ணிக்கை அளவில் கூட கிடையாது அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு. அப்ப பாத்தீங்கன்னா ஒடுக்குமுறைக்கு உள்ளார சமூகமா இருக்குது. சரி, எண்ணிக்கை கூடுதல் இருந்தா அதன் மூலமாவது அவருக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும், பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவரா இருக்கிறாரு, அதனால அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அவரை ஆதரிப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த அவங்க ஜாதி நமக்கு சப்போர்ட் ஆகிறதுக்கு ஒரு ஐக்கானை யூஸ் பண்றாங்க எல்லாரும். அதே மாதிரி நீ ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள் கூட, இன்னைக்கு இருக்கிற தலித் சமூகத்தில் வந்திருக்கிற தலைவர் கூட அவரை ஆதரிச்சு பேசினா போதும், நீங்க தலித் அட்ராசிட்டிஸை பத்தி கூட பேச வேண்டியது இல்லைங்கிற ஒரு கண்ணோட்டம்லாம் கூட இங்க ஜாதி இந்துக்கள் மத்தியில இருக்குது. அவர் ஆதரிச்சு பேசினா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ரெப்ரசென்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு அடையாளம் இருக்குது. பெரும்பான்மை அதை தீர்மானிக்குது. கலைஞருக்கு அந்த பெரும்பான்மையும் கூட கிடையாது. அப்போ ஒடுக்குமுறையிலும் கீழே இருக்கிறாரு, பெரும்பான்மை தமிழ்நாட்டில் நீங்க புள்ளி விவரத்தை எடுத்தீங்கன்னா சில 1000 பேர் கூட இருக்க மாட்டாங்க அந்த சாதியில, குறைவா இருக்குது.
இருக்க மாட்டாங்க.
அப்போ மிக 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 ஒடுக்குமுறைக்குள்ளார சாதி, எண்ணிக்கையிலும் கூடுதல் இல்லாத ஒரு சமூகத்திலிருந்து ஒருவர் திமுகவின் தலைமையாக வர முடியும் என்பது சமூக நீதியின் அடையாளம் தான்.
அடையாளம் தான்.
மூடி மறைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இந்த பக்கத்துல தூக்கி போடுறாங்க பாத்தீங்களா? இது மாதிரி நிறைய அவதூறுகளை திமுக மீது சொல்வதன் மூலமாக திராவிட இயக்கத்துக்கு எதிராக பேசுறதுன்னு சொல்றதெல்லாம் இருக்கு பாருங்க. இது மாதிரியான விஷயங்கள் நிறைய கலைஞர் மீதான அவதூறுகள், அவரோட சிறப்புகளை எல்லாம் மூடி மறைக்கிற மாதிரி பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்ம உடச்சி பேச வேண்டியது இருக்குது.